முருகப்பெருமானுக்கு தை மாத தைப்பூச விரதம் வந்து நாற்பத்தி எட்டு நாள் இருக்கணும். அந்த நாற்பத்தி எட்டு நாள் இருக்க முடிய விரதம் இருக்க முடியாதவங்க கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள் இருக்கணும். அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தோரு நாள் இருக்கலாம். இருபத்தோரு நாளும் இருக்க முடியலையா வந்து பதினோரு நாள் இருக்கலாம். பதினோரு நாளும் இருக்க முடியாதவங்க ஒரு ஆறு நாளும் இருக்கலாம். ஆறு நாளும் அவங்களால இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு இருக்க முடியாதவங்க மூணு நாள் கூட விரதத்தை நம்ம தொடங்கலாங்க. தொடங்கி நம்ம வர்ற ஒன்பதாந்தேதி தொடங்கினோம்னா மூணு நாள் பதினோராந்தேதி நம்மளுக்கு தைப்பூ தைப்பூசம் அன்னைக்கு வந்து நம்ம விரதத்தை முடிக்கலாங்க. முருகனுக்கு விரதம் இருக்கவங்க அன்னைக்கு வந்து அசைவம் சாப்பிட சாப்பிடக்கூடாது. அசைவம் சாப்பிடாம நம்ம வந்து சைவத்தை மட்டும் சாப்பிடணும். முருகனுக்கு நெய்வேத்தியமாக பொங்கல், நெய் மணக்க பொங்கல் செஞ்சு வழிபடணுங்க. நெய் மணக்க பொங்கல் இல்லாட்ட தேனும் தினை மாவும் கலந்து வைக்கலாங்க. அதுவும் முடியாதவங்க அஞ்சு பஞ்சாமிர்தம் வச்சு கூட வழிபடலாம். நம்ம அதுவும் செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம், பால் வச்சு கூட நம்ம வழிபடலாம். முருகனை என்ன வேணாலும் வச்சு நம்ம வழிபடலாம். ஆனால் முக்கியமாக பொங்கல், நல்லா நெய் கலந்த பொங்கல், நெல் வா நெய் வாசனையோடு கலந்த பொங்கலை வச்சு அப் அப்பன் முருகனை, அப்பா முருகா வாப்பா எனக்கு நல்லது பண்ணுப்பா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வரும் தைப்பூசத்திலிருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக அன் தைப்பூசம் அன்றையிலிருந்து உங்களுக்கு உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்குங்க. இது அப்பனோட வாக்குங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் வேணும், எந்தெந்த நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனையும் இந்த பொங்கல் வச்சு நீங்கள் முருகனை கூப்பிட்டு நீங்கள் வந்து மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. கண்டிப்பாக நடக்குங்க. இதை அப்பன் முருகனோட வாக்காக நீங்கள் ஏற்றுக்கணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Ohm Murugan Kudil சேனல் நம்மளோட சேனல், அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முரு ஓம் முருகா என்று பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.